ஒரு வழக்கறிஞர் இவர் காரு போய் அந்த வழக்கறிஞர் வண்டி மேலே மோதி இருக்கு. அதுக்கு நீங்கள் ஊடகத்திலே பார்த்துருக்கலாம், போதுங்களா? அதை வந்து எடுத்து ஓரம் இது பண்ணி கொஞ்சம் இது பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் அவரை துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க. பார் கவுன்சிலில் அவர் தப்பிச்சு உள்ளே போகிறாரு. இதில் என்ன ஒரு கொடுமைன்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த தலைமை பண்பு தலைமை பண்புன்னு வந்து விஜய்க்கெலாம் இவர் சொல்லுவார். அந்த தலைமை பண்பு வந்து அண்ணன் திருமாவளவனுக்கு இருக்கான்னு ஒரு கேள்வி எழும்புது. இது பண்ணிருக்கணும்ல. 41 பேர் இறந்ததுக்கு விஜயை பற்றி வந்து அண்ணன் திருமாவளவன் பேசுகிறாரு. அவருக்கு வந்து தலைமை பண்பு இல்லை, கைது பண்ண சொல்லிட்டு. இப்போ இந்த வேலையை என்ன பண்ணுறது? இந்த வேலையை என்ன பண்ணுறது? ஏற்கனவே வந்து அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை வந்து நடு ரோட்டில் போட்டு டிஜிபி வாசலில் அடித்தப்போ விசி கவர்னரை விட்டுட்டாங்க. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி குண்டாசில் இருக்காரு. இதை எப்படி பார்க்கணும்னா, இந்த நீதிபதிகள் வந்து நியாயத்தின் பக்கம் நிற்கணும்.
ஐயா வணக்கம். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹைகோர்ட் வாசலில் விசிகவினர் வந்து தாக்குனதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார்?
இல்லை, இது கருத்து வந்து நம்ம இது என்ன சொல்கிறது, அண்ணன் திருமாவளவன் வந்து சமூகத்தின் ஒரு போராளி. அவர் அண்ணனுடைய போராட்டம் ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும். அவர் நேற்றைய தினம் அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு நீதிபதியை வந்து காலனியால் தாக்கிட்டாங்கன்னு சொல்லி அதை தாக்குனாங்கன்னு தூக்கி வீசிட்டாங்க, அவமானப்படுத்துறாங்கன்னு சொல்லி தான் அந்த ஒரு போராட்ட களத்துக்கு போயிருக்காரு. ஆனால் போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு வழக்கறிஞர் இவர் காரு போய் அந்த வழக்கறிஞர் வண்டி மேலே மோதி இருக்கு. அதுக்கு நீங்கள் ஊடகத்திலே பார்த்துருக்கலாம், போதுங்களா? அதை வந்து எடுத்து ஓரம் இது பண்ணி கொஞ்சம் இது பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் அவரை துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க. பார் கவுன்சிலில் அவர் தப்பிச்சு உள்ளே போகிறாரு. இதில் என்ன ஒரு கொடுமைன்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த தலைமை பண்பு தலைமை பண்புன்னு வந்து விஜய்க்கெலாம் இவர் சொல்லுவார். அந்த தலைமை பண்பு வந்து அண்ணன் திருமாவளவனுக்கு இருக்கான்னு ஒரு கேள்வி எழும்புது. ஓகேங்களா? ஒரு நீதிமன்ற இருக்கிற இடத்துலையே வந்து ஒரு விசிகாவினர் தான் தலைவர், விசிகாவினுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் இருக்கிற இடத்துலையே இருக்கும்போதே வந்து துரத்தி துரத்தி அடிக்கிறாங்கன்னு சொன்னால், அப்போ நீதிபதிகளை ஏன் இது பண்ண மாட்டாங்க? அடி நடக்கும். இனிமேட்டு வந்து நீதிபதியை அடிப்பாங்க, காவல்துறை அடிப்பாங்க, இது மாதிரி வழக்கறிஞர்களை அடிப்பாங்க, நீதிமன்றத்துக்குள்ளே பூந்து அடிப்பாங்க. இவங்களெல்லாம் யார் கேள்வி கேட்கறது சொல்லுங்கள் பார்ப்போம்.
சார் இன்னும்
நாட்டை ஆளக்கூடியவர்கள் ஒரு தரமான ஆண்மை மிக்க ஒரு ஆளாக இருந்தால் இந்நேரம் அண்ணன் திருமாவளவனை கைது பண்ணிருக்கணும்ல. 41 பேர் இறந்ததுக்கு விஜயை பற்றி வந்து அண்ணன் திருமாவளவன் பேசுகிறாரு. அவருக்கு வந்து தலைமை பண்பு இல்லை, கைது பண்ண சொல்லிட்டு. இப்போ இந்த வேலையை என்ன பண்ணுறது? இந்த வேலையை என்ன பண்ணுறது? ஏற்கனவே வந்து அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை வந்து நடு ரோட்டில் போட்டு டிஜிபி வாசலில் அடித்தப்போ விசி கவர்னரை விட்டுட்டாங்க. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி குண்டாசில் இருக்கார். இதை எப்படி பார்க்கணும்னு சொன்னால், இந்த நீதிபதிகள் வந்து நியாயத்தின் பக்கம் நிற்கணும். சரி, நான் வந்து ஒரு சவாலே விடுறேன். இப்போ உங்களால் திருமாவளவனை கைது பண்ண முடியுமா? நீதி சொல்லக்கூடிய நீதிபதிகள் தானாக முன் வந்து இந்த வழக்கை விசாரித்து உடனடியாக அவரை கைது பண்ண உங்களால் முடியுமா? உங்களுக்கு துணிவு இருக்கா? இல்லை ஆளுங்கட்சியில் இருக்கிற மு க ஸ்டாலின் தானே காவல்துறை கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு, அவரை கைது பண்ண முடியுமா? யாராலையும் எதுவும் முடியாது. ஏன்னா ஆளுங்கட்சியை அண்ணன் விசிகா மேலே கை வச்சாங்கன்னு சொன்னால் கூட்டணி உடைப்படும். விசிகா இல்லைன்னா இன்றைக்கி திமுகவே இல்லை அப்படின்ற போக்கு தான் இங்கே இருக்குது. ரெண்டாவது, நீதிபதிகள் இது இன்னும் நீங்கள் மௌனம் காத்துக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி நடு ரோட்டில் போட்டு ஒரு வழக்கறிஞரை பரட்டி போட்டு அடித்ததுக்கு நாளைக்கு நீதிபதியும் அடிப்பாங்க இந்த விசிகாவினர். அவங்களுடைய கொள்கை கோட்பாடே பாருங்கள், அத்து மீறு அடங்க மறு, திமிரி எழு, கோபாலபுரத்தில் படு. இதுதான் அவங்களுடைய கோட்பாடு.
சார், இந்த மாதிரி நீங்கள் பேட்டி கொடுக்கறதுனால உங்களுக்கு ஏதாவது அச்சுறுத்தல் ஏதாவது?
அச்சுறுத்தல் வரும் சார். இப்போ இடையில கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணன் சேகர்பாபு பற்றி நான் தவறாக பேசணும்னு சொல்லிட்டு திமுக வந்து நேரடியாக என்கிட்ட முதல்ல அங்கே கொந்தளிச்சு கத்திக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு நம்ம காணொலி இது பண்ணிட்டு போனோம். இடையில ஒரு விசிகாவை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதுக்கும் வந்து மறைமுகமாக வந்துச்சு. நம்ம இந்த அளவுக்கு துணிவாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான், நாங்கள் உண்மைக்கு நிற்கிறோம். ரெண்டாவது இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நான் செத்துட்டா கேட்கறதுக்கு ஆள் இல்லை, என்னுடைய பலமே அது மட்டும்தான். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சாக போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சப்போஸ் நான் தூக்கில் தொங்குறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? வந்து தடுப்பீங்கல்ல. எனக்கு எப்படி திரும்ப கேள்வி கேட்பாங்க, தூக்கில் தொங்க அந்த துணி இருக்குது பாருங்கள், அந்த சால்வை யாருதுன்னு கேட்பாங்க என்ன. ஏன்னா சாகிறதுக்காக விரும்புகிறதா நான். அதனால் இந்த சாவு வந்து தரங்கெட்டதாக இருக்கக்கூடாதுனால ஒரு தன்னம்பிக்கையோடு இருக்கணுன்றதுக்காக தான் வந்து நாங்கள் துணிஞ்சு களத்தில் நின்று வேலை செய்கிறோம். எங்களுடைய இறப்பை பற்றி நாங்கள் கவலைப்படல. நாங்கள் இறந்தாலும் இன்னொருத்தர் பிறந்து வருவார்கள். நன்றி, வணக்கம்.
ஓகே.